Puducherry Vaniya Munnetra Iyakka தலைவர் லிங்குசாமி புதுவை துணைநிலை ஆளுநருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளதாவது: பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, மின்துறை, உள்ளாட்சித்துறை இத்துறைகளில் சில அதிகாரிகள் வேலையே செய்வதில்லை, பணியில் அமர்வதில்லை. அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு மாநில வளர்ச்சிக்கும் திட்டங்களுக்கும் மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளையும் பணிகளையும் கால தாமதமாக செய்கிறார்கள். மெத்தன போக்கில் இருக்கிறார்கள். சில வேலையாட்களும் சில அதிகாரிகளும் வேலையே செய்வது கிடையாது. இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை மற்றும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி துணைநிலை ஆளுநர் தொடர்ந்து ஆய்வு நடத்த வேண்டும். இரண்டு அரசு மருத்துவமனைகளிலும் சில ஆட்கள் சில அதிகாரிகள் வேலையே செய்வது கிடையாது. இந்த அரசு மருத்துவமனையில் குறிப்பாக ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். இங்கு மக்களுக்கு உயிர் காக்கும் மருத்துவமனை என்பதால் இதை துணைநிலை ஆளுநர் தனி கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக இரண்டு அரசு மருத்துவமனைகளிலும் ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை போல் தூய்மையாகவும் நல்ல பராமரிப்பாகவும் இருக்க வேண்டும். பொதுப்பணித்துறையும் உள்ளாட்சித்துறையிலும் மின்துறையிலும் துணைநிலை ஆளுநர் கண்காணிக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். பொதுவாக இத்துறைகளில் எல்லாம் சில அதிகாரிகள் வேலையே செய்வது கிடையாது. ஆளுக்கு ஒரு அரசியல் தலைவர்களை கையில் வைத்துக்கொண்டு வேலையை ஒழுங்காக செய்வது கிடையாது. ஆகவே துணைநிலை ஆளுநர் அதிரடியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் பொதுப்பணித்துறையிலும் உள்ளாட்சித்துறையிலும் மின்துறையும் துணைநிலை ஆளுநர் அதிரடியான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார்.